கூலி படம் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அடிக்கிற மொட்டை வெயிலுங்க. பஸ் வந்துட்டு பாருங்க. நமக்கு பஸ் வரணும்னா பிளாட்ஃபார்ம் நின்று தானே ஆகணும். நிப்பாட்டுற நிப்பாட்டுற. பாருங்க, மாடி பஸ்ல ஏறி இருக்கோம். டிக்கெட் எடுத்தாச்சு. தாஜி இந்த உட்காந்துருக்காப்புல பாருங்க. மால் பேர் என்ன தல? மால் பேரு அஜால் மால் பாகில இருக்கு.
அஜால்.
அதான் போயிட்டு இருக்கோம்.
அதை அப்படியே திருப்பி
அந்த இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு. அந்த இருக்கு, அதான் அஜால் மாலு. இந்த மாலுக்கு தான் போக போறோம் படம் பார்க்க. கூலி படம் எங்க போறோம்னா நெக்ஸ்ட் சாப்பிட போறோம்.
பசிக்குது.
பசிக்குது, பசி எடுத்துருச்சு. ஹோட்டலை தேடிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஹோட்டலு எங்க இருக்குன்னே தெரியாது. ஏதோ ஒரு ஹோட்டலு, ஆனா போயிட்டு இருக்கோம்.
ஆனால் போயிட்டு
பாத்துங்க, இதுதான் எங்களுடைய நிலைமை. அடிக்கிற வெயில் பயங்கரமா இருக்கு.
காலி கட்டு.
ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காப்புல. இது எந்த இடம் தெரியல இது. ஏதோ நல்ல ஹோட்டலா கூட்டிட்டு போங்க. காசு கம்மியா ஒரு கடி ரெண்டு கடி உள்ள சாப்பாடு. ஹை லெவல்ல கூட்டிட்டு போயிடாதீங்க.
இது என்னன்னே தெரியலையா? இதுவா எங்கல? ஓ, இது ட்ரெயின் பஸ் ஸ்டாப்.
ட்ரெயினா?
ஆமாங்க, இதுதாங்க
நல்லா தெரியுமா?
நல்லா தெரியுங்க. இதுதாங்க.
போய் விசாரிச்சோம். ஒரு சாப்பாடு 2 கடி சொன்னாங்க.
ஹலோ, 2 கேடிலாம் இல்லை, 1 KD 900.
அதனால அதே 1 கடி 900 100 காசு தானேங்க கம்மி. 100 காசு கம்மி. என்ன
நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்கல்ல, 9,999 rupees only.
ஆமா பாத்துங்க. அதனால வெளியில வந்துட்டோம். ஹை ஹோட்டல் அது. அதனால வெளியில வந்தாச்சு. வேற ஹோட்டல தேடிட்டு இருக்கோம் இப்ப.
என்னப்பா பஸ் ஏறிட்டியா?
வேற எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? கடைசியில பாத்துங்க, ஒரு ஹோட்டலுக்கு லாஸ்டா ஒரு ஃபைனல் ஹோட்டல் இது. ஃபைனல் ஹோட்டலுக்கு கூட்டு வந்திருக்காப்ல.
ஆ
இது என்ன ஹோட்டல்னு தெரியல. பிரியாணி 1.5 கடி போட்டிருக்கு, பரவாயில்ல. சிக்கன் பிரியாணி 1.25, பிரியாணி பீஃப் பிரியாணி 1.5 கடி. பீஃப் வைங்க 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 சாப்பாடு. பீஃப் பிரியாணி வந்துருச்சு, வந்து விட்டது பாருங்க. எங்க பீஃபே காணோம்,
உள்ள
ஏன் கறியை காணோம்? இருக்கு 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 இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்குல்ல? நல்லா இருக்கா? சாப்பாடு அருமையா இருக்கு. பீஃப் பிரியாணி எல்லாம் எப்படிங்க இருக்கு சாப்பாடு? ரிவ்யூ
முதல்ல கேட்ட மாடுலேஷன்ல கேள்ப்பா.
முதல்லையா?
முதல்ல ஒரு மாடுலேஷன்ல கேட்டல.
தல உங்க ரிவ்யூ சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த சாப்பாடு?
ஐயோ
ம்
சரி, நான் சொல்றேன், நீ போட்டுக்கோ.
ம் சொல்லுங்க.
கறி நல்லா வெந்திருக்கு, பீஃப் சாஃப்டா இருக்கு,
சரி. ம்
டேஸ்ட்டு ஓகே.
ம்
ஆனால் குவான்டிட்டி ரொம்ப கம்மி.
ஆ ஆ
1.5 தினார், 1.5 தினாருக்கு இது கம்மி.
ம்
சால்மியாலெல்லாம் 2 பேர் சாப்பிடலாம் தாராளமாக.
ஆ ஆ
தெரியல, மேபி இது க்ரௌடடான ஏரியா அப்படின்றதுனால.
எனக்கு தெரிஞ்சது பாருங்க, மஜ்பூஸ் மாதிரி இருக்கு. அதை பார்க்க அரபி மஜ்பூஸு.
பா, அது கேரளா பிரியாணி அப்படிதான்பா இருக்கும்.
ம் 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 ஆம்லேட் போட்டு வாடானா தோசை ஊற்றி வந்துருக்காங்க. ம்.
என்ன கையெல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிட்றேன், ஸ்பூனாலே சாப்பிட்றேன். அப்புறம் அடுத்து எங்கே போகிறோம்?
அடுத்து வந்து டேரெக்டாக சினிமா தான்.